மதுரை மாவட்ட மண்டல பொறுப்பாளர திமுக பிடி மணிமாறன் அவரு கூட சேர்ந்தவர் முத்துக்குமார் அமைப்பாளர் அமைப்பாளராம திமுக மதுரை தெற்கு அவங்க என்ன ரெண்டு நாளா ரெண்டு இல்ல ரெண்டு மாசமாவே ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க பவித்ரா ஏஜென்சி பவித்ரா டிராவல்ஸ் சேர்ந்தவங்க தாலே பக்கத்தால் அவங்களா கூப்பிட்டு எனக்கு மக்கா சோலை ஏற்றி விட்டாங்க மக்கா சோலை ஏற்றி விட்டுட்டு த கடைசியில் நீ இவ்வளோ பணம் கொடுக்கணும் அப்படின்னு போன வருஷம் ஏமாற்றி நார ஒரு எஸ்விஎஸ் சேமியன்ஷிட்டு அவங்க கிட்ட கூட்டி போய் மிரட்டி எழுதி வாங்கினாங்க அதுக்கு நான் வட்டி பத்து லட்சம் பணம் வாங்கி கொடுத்தேன் கொடுத்துட்டு இந்த வருஷம் திரும்ப அஞ்சு லட்சம் என்னால் முடிச்சது கொடுத்த இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கறேன்னு சொன்னேன் அப்போ அவங்க என்னை விடல விடாமல் என்னைய ரொம்ப டார்ச்சர் பண்ணி ரொம்ப என்னை அசிங்கப்படுத்தி ரொம்ப கேவலப்படுத்திட்டேன் அது மட்டும் இல்லாம ராஜபலத்துல இருந்து பிடி ஏஜென்சிஸ் எம்டிஎஸ் ட்ரேடர்ஸ்ன்னு ஒரு திரு சீனிவாசன் ஒரு பேரு அவரு எனக்கு வராத வண்டிக்கெல்லாம் பில்லு போட்டு வேற எங்கேயோ மாத்தி அறுக்கிட்டு எண்பத்தஞ்சு லட்சம் பணம் தரணும் அப்படின்னு அவரு போன வாரம் வந்து கணக்கு பார்த்துட்டு வேற நமக்கு எனக்கு வரவே இல்லாத வட்டி எல்லாம் உனக்கு தான் வந்தது அப்படின்னு சொல்லி அவரும் ஏமாத்துறாரு அவரு என்கிட்ட வர சொல்லி ஒத்த கடைன்னு ஒரு ஊர் வீட்டுக்கடை டூ சாரி குண்டடத்துல இருந்து பரவ்ல ஒத்த கடைன்னு ஒரு வர சொல்லி அவரு என்னை மிரட்டி செக்கு நாற்பது லட்சத்துக்கு ஒன்று நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு ஒரு செக் மிரட்டி வாங்கி போட்டாங்க அவன் காருக்குள்ளுக்கார வச்சு அந்த என்னோட இப்ப ஓம் முருகா ஆயில் மில்லன் ட்ரேடர்ஸ்னு இருக்கிற ஆசி வந்து என் ஓய்வு பேர் இருக்குது ஃபோர் டுவெண்ட்டி கேஸ் ஓடுவேன் அது இதுன்னு என்னை மிரட்டுறாங்க இதுனால் ரொம்ப மன மன உளை இந்த நிலைமைக்கு வந்து இப்போ உயிர் ஓடுற நிலைமைக்கு வந்துட்டேன் தயவு செஞ்சு இப்படி எல்லாம் யாரும் யாரை ஏமாத்த வேண்டாம் நான் போனதுக்கப்புறம் என்னோட குடும்பத்தை யாரும் துன்பப்படுத்தாதீங்கப்பா நான் போனதே போய செஞ்சு யாரு யாரை ஏமாத்தாதீங்க என்னோட இந்த முடியல போன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் மற்றும் ட்விட்டர் ஆப்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்